Hello guys, சூப்பரான ரெசிபியோட தான் இன்றைக்கி வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் வந்து பால் கருவாடு. மோஸ்ட்லி வந்து இது குழந்தை பெற்றவங்களுக்கு சமைச்சு தருவாங்க. ரொம்பவே நல்லது கூட உடம்புக்கு. பால் வந்து குறைஞ்சி போகாமல் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அதுக்காக தான் அதை சமைச்சு தருவாங்க. இது டெய்லி வந்து ஒரு பீஸ் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா வீக்லி 2 டேஸ் கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது. இதை வந்து எப்படி வந்து டேஸ்ட்டாக சமைக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஆறு கடலெண்ணெய் எதை வேணால் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பெருஞ்சோம்பு சேர்த்துக்கோங்க. ஏன் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் போட்டுறோம்னா கடுகுன்னா டக்குன்னு வெடிச்சிரும், நம்ம எடுத்து போட்டுடலாம். இது பெருஞ்சோம்புங்கும்போது கொஞ்சம் கருகும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதை போட்டதுக்கப்புறம் நீங்கள் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம எப்பயுமே வீட்டில் ரெகுலராக செய்கிற அந்த இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் இதில் யூஸ் பண்ணியிருந்திருக்கோம். ஸோ அதனால் எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்காது. எல்லாத்தையும் வந்து கரெக்டான அளவில் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 6 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டுக்கும் வந்து ஒரு தன்மை இருக்குது. அதுவும் வந்து நல்லா வந்து பால் சுரக்க யூஸ் ஆகும். அதனால் அது 6 பல் பூண்டு போட்டுட்டு 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டு கூட இருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கருவாட்டிலேயே வந்து நிறையா உப்பு இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக அந்த கிரேவிக்காக மட்டும்தான் இதை உப்பு சேர்த்துக்கிறோம். அதனால் பார்த்துட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு டைம் வந்து நல்லா கிளறி விட்டுடுங்க. இது வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியும் வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இந்த மாதிரி வீடியோ பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளியை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம் கொஞ்ச நேரம், ஒரு 5 to 10 minutes. தக்காளி வந்து புளிப்பு சுவை இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் நல்லா வதங்குச்சுன்னா அதோட புளிப்பு சுவை வந்து அவ்வளோக்கா தெரியாமல் போயிடும். பாருங்கள், இது வந்து நல்லா வெந்து வந்துருச்சு குழையா. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், மீன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். பால் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ரொம்ப நல்லது சேர்த்துக்கிறது, அது ஒரு ஆன்டிபயோட்டிக்கு. நான் பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கும்போது பேபியோட மோஷன் வந்து எல்லோ கலரில் போகுது, அதுக்கு காரணம் மஞ்சள் தான், அதனால் அதை சேர்த்துக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கொஞ்ச நாள் சேர்த்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்களும் அந்த தப்பை பண்ணிடாதீங்க, மறக்காமல் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் ரொம்பவே நல்லது. பாருங்கள், அதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க அந்த கருவாடை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு மீட் மாதிரியே இருக்கும். ஸோ அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து மேலே தூவி விட்டுருங்க. நீங்கள் கருவாடை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கருவாடு போட்டதுக்கப்புறம் நீங்கள் உப்போ மற்ற மசாலாவோ வந்து ஆட் பண்ண வேண்டாம். நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து குக் ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு அந்த ஆவிலே வந்து வேக வைக்கணும். அந்த ஆயிலில் 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து சூடாக சாதத்துக்கு கூட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய்.